வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் பிறக்க இருக்குங்க. இன்னும் சில நாட்கள்ல புரட்டாசி மாதம் பிறக்க இருக்கு. அது எந்த நாள்ல பிறக்குது, எந்த நேரத்துல பிறக்குது அப்படின்றத பார்க்க போறோம். அன்றைய முதல் நாள்ல, அந்த புரட்டாசி மாதத்தோட முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்றைய நாள்ல நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருளை வாங்கி ஒன்றாக சேர்த்து நம்ம தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல போட்டு வச்சோம் அப்படின்னா தெய்வ கடாட்சம் அந்த இடத்துல நிறைச்சிருக்கும். தெய்வ கடாட்சம் நிறைந்த இடத்துல செல்வ கடாட்சம் அப்படின்றது நிறைந்து வழியுங்க. அப்போ நம்மளுக்கு தங்கங்களும் நகைகளும் சேர ஆரம்பிக்கும். இப்படி புரட்டாசி முதல் நாள்ல நம்ம செய்யக்கூடிய செல்வ கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். அந்த மூன்று பொருட்கள் என்ன, எந்த மூன்று பொருட்களை நம்ம ஒன்றாக சேர்த்து எந்த முறையில இதை இந்த மூன்றையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் அதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சூரிய பகவான் கன்னி ராசியில பயணிக்கும் மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதத்தை தான் புரட்டாசியோட முதல் நாள் துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் இந்த நாள்ல நம்ம என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்குங்க. புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதமா கருதப்படுது. இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமோ புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பலனும் கிடைக்குங்க. மாதங்கள்லயே நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பகவான் கீதையில குறிப்பிட்டிருக்காரு. அப்படி மார்கழிக்கு இணையாக தெய்வீக தன்மை கொண்ட மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதங்க. புரட்டாசி மாதத்துல தான் மகாலய பக்ஷம் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்வோம். புரட்டாசி மாதத்துல தான் பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு மகாலய பக்ஷமோ மகாலய அமாவாசையும் வருங்க. மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பிறருக்கு தானம் வழங்குவதும் நம்மளுடைய பல தலைமுறையாக இருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மட்டும் இல்லாம நம்மளுடைய சங்கதியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு இந்த மாதிரி தானங்களும் தர்ப்பங்களும் செய்வது இந்த புரட்டாசி மாதத்துல அப்படின்றது ரொம்ப உதவியா அமையுங்க.
மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்மளுடன் தங்கி இருந்து நாம் செய்யும் வழிபாடுகளையும் தர்ப்பணங்கள் ஆகியவற்றையும் ஏற்று ஆசி வழங்குவதாக ஐதீகங்க. தெய்வீக அருள் முழுவதும் பெறுவதற்கு அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால தான் இந்த மாதத்தில் உலக இன்பங்களுக்குரிய சுப காரியங்கள் போன்றவற்றை நடத்த மாட்டாங்கங்க. புண்ணிய மாதமாகிய புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்குதுங்க. புரட்டாசி முதல் நாள் கடைசி நாள் அப்படின்னு இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதனால இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிக சக்தியும் பல மடங்கு பலனும் இருக்குங்க. அதனாலேயே இந்த புரட்டாசி முதல் நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா புரட்டாசி மாதம் முதல் நாள் தொடக்கத்திலேயே பௌர்ணமி நாளும் வருது. பௌர்ணமியில செய்யக்கூடிய அத்தனை பரிகாரங்களும் நம்மளுக்கு பன்மடங்கு பலனை பெற்று தரக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல நம்ம என்ன தான் காசு பணத்தை கையில வச்சிருந்தாலும் எல்லோருக்கும் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்துடாதுங்க. அப்ப தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை பெற்று தரக்கூடிய இந்த பரிகாரத்தை அன்றைய நாள்ல புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமி இப்படி சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல செய்யுங்க. கையில காசு பணமே சில பேர்கிட்ட இருக்கவே இருக்காது. கஷ்டப்பட்டு எப்படியாவது உழைத்து சீட்டு கட்டியாவது தங்கம் வாங்குவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீட்டுல ஐஸ்வர்ய கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா நிச்சயம் தங்கம் இருக்கணும். மகாலட்சுமி ஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய அந்த தங்கம் சில பேர் வீட்டுல பவுனு பவுனாக இருக்கும். ஆனா ஏதோ ஒரு கால சூழ்நிலை காரணமாக நகையை எல்லாத்தையும் அடமானம் வச்சிருவாங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா தொழில் தொடங்க வேணும் அப்படின்னு சில பேரு நகையை அடமானம் வைப்பாங்க. இன்னும் சில பேரு வீடு கட்டணும் அப்படின்னும் நம்ம வச்சிருக்க தங்கத்தை அடமானம் வைப்பாங்க. நகையை மீட்க முடியாத சூழ்நிலை சில சமயம் ஏற்பட்டுடும். அப்படிப்பட்ட தரித்திர நிலை உண்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் பாதுகாப்பாக இருக்கணும். புதிய தங்கத்தை மேலும் மேலும் வாங்கி சேர்க்கணும். அதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்பவங்களுக்கு வீட்டில் தங்கம் நிச்சயமாக பெருகுங்க. அழிவில்லாத அளவிற்கு தங்கத்தை தருங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத இப்ப பார்த்துடலாம். நேர்மறை ஆற்றல் கொண்ட மூன்று பொருட்கள் தேவை. நம்ம புரட்டாசி முதல் நாள்ல இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த மூன்று பொருட்களை வீட்டுல ஒன்றாக சேர்த்து வைத்தோம் அப்படின்னா தங்கம், பணம் இது எல்லாம் சேர்ந்து நிறைந்து வழியுங்க. நேர்மறை ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னா பச்சை கற்பூரம். இது இறை சக்தியையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. அதனால வருகின்ற செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா இந்த புரட்டாசி முதல் நாள்ல இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிடுங்க. அடுத்தபடியா சொல்லணும் அப்படின்னா இந்த பரிகாரத்திற்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா கிராம்பு.
இது லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் உகந்த ஒரு பொருள். பெருமாள் கோவில்ல தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த தீர்த்தத்துல கிராம்பு இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. கூட பச்சை கற்பூரமும் பெருமாள் கோவில் தீர்த்தத்துல சேர்க்கப்பட்டிருக்க ஒரு முக்கியமான பொருள். இந்த இரண்டு பொருளும் கண்டிப்பா அன்றைய தினத்துல வாங்கிடுங்க. பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை புரட்டாசி முதல் நாள்ல வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் கண்டிப்பா இருக்கணும். இந்த இரண்டு பொருட்களை வாங்கிடுங்க. அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா துளசி இலைங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே துளசி இலை இல்லாம நம்ம வழிபாடு செய்ய மாட்டோம். அதனால கண்டிப்பா துளசி இலைகளையும் அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. மகாலட்சுமியோட ஸ்வரூபம் அப்படின்னாலும் பெருமாளின் ஸ்வரூபம் அப்படின்னாலும் இந்த துளசி இலை தான். பெருமாளுக்குரிய புரட்டாசி முதல் நாளும் மகாலட்சுமிக்குரிய பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல இந்த துளசி இலையை வாங்காம நம்ம இருக்க முடியுமா? கண்டிப்பா அன்றைய தினத்துல இந்த துளசி இலையை வாங்கிடுங்க. அதுக்கடுத்து இப்ப மூன்று பொருட்களையும் வாங்கியாச்சு. இப்ப இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இன்னொன்னு தேவை. அது என்ன அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல். கண்ணாடி பவுலா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பித்தளை பாத்திரம் இருக்கு அப்படின்னா பித்தளை பாத்திரம் சிறியதா எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்லியிருந்த இந்த மூன்று பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை அந்த கிண்ணத்துல போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் அது ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. துளசி இலைகள் ரெண்டு இலை இருந்தா கூட போதும். கிராம்பு மூன்று கிராம்பு அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருட்களையும் அந்த கிண்ணத்துல போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலும் போதுங்க. அந்த குண்டுமணி தங்கத்தை இந்த பொருளோட சேர்த்து வச்சிடுங்க. அதாவது அந்த கிண்ணத்திலேயே நீங்க அந்த குண்டுமணி தங்கத்தை சேர்த்து வச்சாலும் சரி, இல்ல பீரோல நீங்க பணம் நகையெல்லாம் வச்சிருக்க இடத்துல இந்த ஒரு பொருளை இந்த கிண்ணத்தை அப்படியே வச்சுட்டாலும் சரி, அவ்வளவுதான் பரிகாரம். அந்த குண்டுமணி தங்கம் சில நாட்கள்ல பெருக தொடங்குங்க. அதாவது நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு இந்த ஒரு சின்ன பரிகாரம் கொடுத்து கொண்டே இருக்கும். மாதத்தின் முதல் நாளாக இருக்கக்கூடிய அந்த புரட்டாசி முதல் நாள்ல செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தங்க நகையை சேர்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை கொடுத்து கொண்டே இருக்கோங்க. தங்கமே இல்லை, எங்க வீட்டுல ஒரு குண்டு மணி கூட தங்கம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுடைய வீட்டுல தங்கமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த மூன்று பொருட்களையும் பீரோல கொண்டு போய் தங்கம் எங்க நீங்க வாங்கி வைப்பீங்களோ, உங்ககிட்ட தங்கம் இருக்கு அதை நான் இந்த இடத்துல வைப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா பீரோல, அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சிடுங்க. தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை பெற வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்திடம் மனதார பிரார்த்தனை செய்துட்டு அப்படியே கொண்டு போய் அந்த கிண்ணத்தை வச்சிடுங்க. கூடவே மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வருகின்ற புரட்டாசி முதல் நாளும் பௌர்ணமியும் சேர்ந்த நாள்ல செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல செய்யலாம். அப்படியும் இல்லை செய்ய மறந்துட்டீங்க அப்படின்னா பௌர்ணமி நாள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் இந்த ஒரு வழிபாடை செய்யலாம். அதாவது இந்த ஒரு பரிகாரத்தை இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து உங்க பீரோல வைப்பது அப்படின்றத செய்திடலாம். துளசி இலை காய்ந்து போயிடும் இல்லையா, அதை மட்டும் கால்படாத இடத்துல, அது காஞ்சதுக்கு அப்புறம் கால்படாத இடத்துல போட்டு மீண்டும் புதிதாக இலைகளை நீங்க அந்த இடத்துல வைக்கலாம்.
பெருமாள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்கே பிரசாதமாக கொடுக்கக்கூடிய துளசி இலைகளை கூட நீங்கள் இந்த இரண்டு பொருட்களோட சேர்த்து வைக்கலாம். இந்த கிண்ணத்துல போட்டு வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பெருமாள் கோவில்லேருந்து வரக்கூடிய துளசி அப்படின்னும் போது அது இன்னும் ஸ்பெஷலான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து பீரோவுக்கு லேசாக தெளிச்சு விடுங்க. நிறைய தண்ணீர் ஊற்றி விட்டா பூசணம் பிடிச்சிடுங்க பீரோவில் இருக்கக்கூடிய துணியெல்லாம். அதனால அந்த தீர்த்தத்தை ஒரு கிண்ணத்துல ஊற்றி திறந்தபடியே நீங்க கீழே கொட்டாம கொஞ்ச நேரம் பீரோக்குள்ள வைப்பது அப்படின்றத எடுத்து வச்சு செய்யலாம். இந்த பரிகாரம் உங்க வீட்டிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து கொடுக்குங்க. தங்கம் தங்குவதற்கு இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கையோட எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யும் பொழுது ரிசல்ட்டு கண்டிப்பா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்தா நிச்சயம் வீட்டுல தங்கம் தங்கும் அப்படின்ற நினைப்போட செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல கொஞ்ச நாட்கள்லயே தங்கம் சேருவதை கண்கூடாகவே பார்க்க முடியும். இந்த மூன்று பொருட்களை நான் சொல்லியிருந்த அந்த தினத்துல வாங்கி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.